நேயர் பெருமக்களே, ஒரு அழகான வீடியோவை இந்த பதிவிலே பார்க்க போகிறோம். என்னவென்றால், கிபி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலிலே நம்முடைய இந்தியாவும் ரஷ்யாவும் இணைந்து விண்வெளிக்கு வீரர்களை அனுப்பியது. அந்த வீரர்களில் ஒருவர் நம்முடைய இந்தியாவை சார்ந்த ராகேஷ் சர்மா என்பவர். அவர் விண்வெளியில் இருக்கின்ற பொழுது கீழிருந்து நம்முடைய அப்போதைய இந்திய பிரதமர் மறைந்த இந்திரா காந்தி அம்மையார் அவர்கள் மேலிருக்கக்கூடிய ராகேஷ் சர்மாவோடு நியூஸ் கான்ஃபரன்ஸிலே உரையாடுவார்கள். அந்த உரையாடலின் ஊடாக இப்படி கேட்பார்கள், அங்கிருந்து மேலே இருந்து பார்க்கின்ற பொழுது நம்முடைய நாடு எப்படி இருக்குன்னு கேட்பாங்க. அதற்கு விண்வெளியில் இருக்கக்கூடிய ராகேஷ் சர்மா அல்லாமா இக்பால் ரஹமத்துல்லாவுடைய சாரே ஜஹான் சே அச்சா என்ற வரியை சொல்லுவார். அதாவது இந்த உலகத்திலேயே நம்ம நாடு தான் நல்லா இருக்கு, பாருக்குள்ளே நல்ல நாடு நம்ம பாரத நாடு தான் என்ற அர்த்தத்தை கொண்ட சாரே ஜஹான் சே அச்சா அப்படின்னு சொல்லுவார். சொன்னதும் இந்திரா காந்தி அம்மையார் அவர்கள் பூரித்து புன்முறுவல் பூப்பார்கள். அந்த வீடியோவை பாருங்கள்.
प्रश्न तो आपसे बहुत से पूछने हैं, लेकिन थोड़े से पूछती हूँ। ऊपर से भारत कैसा दिखता है आपको?
आ, जी मैं बगैर किसी झिझक के कह सकता हूँ कि सारे जहां से अच्छा।
நேயர்களுக்கு ஒரு செய்தி, நம்ம நாடு உண்மையிலேயே நல்ல நாடு தான். ஆனால் இந்த நல்ல நாடு குரங்கு கையில் கிடைத்த பூமாலை போன்று இந்த சங்கிகள் கையிலே படாத பாடுபட்டு கொண்டிருக்கு.